இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சாமை அரிசி யூஸ் பண்ணி எப்படி idli செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு, வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்து 1 கப் அளவு சாமை அரிசி எடுத்திருக்கேங்க. அது கூடவே 1/4 கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேங்க. 1 கப் அரிசிக்கு, சாமை அரிசிக்கு 1/4 கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்தா சரியாக இருக்கும். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட 1/4 கப் சேர்த்திக்கலாம். தண்ணி விட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. 2 மணி நேரம் ஊறினா தான் நம்மளுக்கு அந்த கருப்பு உளுந்துல இருக்கிற தோல் விட்டு வரும். நல்லா சாமை அரிசி ஊறி வருங்க. 2 மணி நேரம் கழித்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கருப்புளுந்தில் இருக்கிற தோல் வந்து நான் பாதி தான் எடுத்தேன். பாதி அப்படியே போட்டு அரைச்சிக்கலாங்க. கருப்புளுந்தில் இருக்கிற தோலில் தான் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. கை கால் வலியெல்லாம் இருக்காதுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டே ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா மிக்சியும் சூடாகாது, நல்லா உளுந்து நல்லா உப்பி வருங்க. இட்லிங்கிறனால ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. 2 ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் போட்டு அரைச்சாலே கரெக்டாக இருக்கும். idli மாவுக்கு வந்து கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கணும். உப்பு போட்டு கரைச்சி 4 to 5 மணி நேரம் புளிக்க வச்சிங்கனாலே போதும். நான் 5 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு idli ஊற்றிக்கிட்டேங்க. சிறுதானியங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக நேரம் புளிக்க வைக்க வேண்டாம், ரொம்ப புளிப்புத்தன்மை வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் 4 to 5 மணி நேரம் மட்டுமே புளிக்க வச்சுட்டு அப்போதைக்கப்ப idli ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் 5 மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் idli ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்ம idli ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கிட்டு 5 தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் idli ஊற்றி வச்சிங்கன்னா 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சாலே சூப்பராக செம்ம சாஃப்டான சாமை அரிசி idli ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. சாமையில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து மூணுமே இருக்குங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையெல்லாம் வராதுங்க. கேன்சர் செல்ஸ் எல்லாம் உருவாகாமல் தடுக்கும். நம்ம எடுத்துக்கிட்ட 1 கப் சாமை அரிசி குவான்டிட்டிக்கு தாராளமாக 15 idli வருங்க. தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாத்தோடவும் ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.